வணக்கம், நான் உங்கள் மோகனா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வாங்க செய்திக்குள்ள போகலாம். மகரந்த துகள்களின் மகத்துவங்கள். மலர்கள் வண்ணங்களினாலும் வாசனையாலும் நம்மை ஈர்த்து விடுகின்றன. இதில் வாசனைக்கு காரணமானது மகரந்த துகள்கள். இவற்றுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அடிப்படை காரணங்களை அறிந்து கொள்வோம். இதோ பாருங்க, மலர்களில் காணப்படும் முக்கியமான பொருள் மலர்ந்த துகள்கள், மகரந்த துகள்கள். இவை தான் ஒரு மலரின் மணத்தை தீர்மானிக்கின்றது.
நெக்ஸ்ட்.
மகரந்த துகள்களை சுற்றிலும் போலான்கிட் என்ற எண்ணெய் படலம் காணப்படுகின்றது. இவைதான் மகரந்த துகள்களுக்கு நறுமணம், நிறம் ஊட்டும் தன்மை மற்றும் புற ஊதா கதிர்களில் இருந்து பாதுகாப்பு அளிக்கிறது.
நெக்ஸ்ட்.
மகரந்த துகள்களில் உள்ள சர்க்கரையை கொண்டு தான் தேனீக்கள் தேனை உண்டாக்கின்றன. மகரந்த துகள்கள் நீண்ட ஆயுள் கொண்டவை, வறட்சியை தாங்கும் வல்லமை பெற்றவை. கூரிய முடி போன்ற நுனிகள் மகரந்த துகள்களின் மேற்பரப்பில் காணப்படுகின்றன. இவை பூச்சிகளின் உடலை பற்றி உதவுகின்றன. மகரந்த துகள் துகள்களை பற்றி படிக்கும் படிப்பு பா பாலினாஜி என்று அழைக்கப்படுகிறது. மகரந்த துகள்கள் பல்வேறு வடிவங்களில் காணப்படுகின்றன. தாவரங்களின் மலரில் குறிப்பிட்ட அளவில் மஞ்சள், ஆரஞ்சு போன்ற நிறத்திலும் பல வடிவத்திலும் மகரந்த துகள்கள் காணப்படுவதால் தாவரங்களை வகைப்படுத்த உதவியாக இருக்கின்றன. குற்றங்களை கண்டறியும் தடவியல் சோதனைகளில் மகரந்த துகள்கள் பயன்படுத்தப்பட்டன. குற்றங்கள் நடைபெ நடைபெற்ற இடம் எளிதாக கண்ட கண்டறியப்பட மகரந்த துகள்கள் உதவியாக இருந்தன. ஆனால் தற்போது அறிவியல் வளர்ச்சியினால் அவை அதிகமாக பயன்படுத்தப்படுவதில்லை. மகரந்த துகள்கள் தட்டை, கோலை, கோல, உருண்டை, செவ்வகம், நட்சத்திரம் என பல வடிவங்களில் உள்ளன. மகரந்த துகள்கள் காற்றில் பல ஆயிரம் மையங்கள் தூரம் கூட பயணிக்கவில்லை.
மயில்கள்.
மயல்கள் மைல்கள் பல ஆயிரம் மைல்கள். ஒவ்வொரு மலர்ந்த துகள்களும் நீர், காற்று, குளவி, வண்டு, தேனீ, பறவைகள், வவ்வால்கள் போன்றவற்றின் உதவியால் பரவுகின்றன. தாவர பெருக்கத்திற்கு அவசியமான விதைகள், கனிகள் உருவாக மலர்ந்த துகள்களே முக்கிய காரணமாக இருக்கின்றன.
மகரந்த துகள்களே முக்கிய காரணமாக இருக்கின்றன.
களாக இருக்கின்றன. அதாவது தாவர பெருக்கத்திற்கு அவசியமான விதைகள், கனிகள் உருவாக மகரந்த துகள்களே முக்கிய காரணமாக இருக்கின்றன. இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் ஒரு ஒரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடன் விடைபெறுவது உங்கள் ஆர்மோ.